திருப்பாவை பாடல் 19 கண்ணனை எழுப்பி அனுப்புக எனல். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனையேலும் பிரிவாற்றக் கில்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய். விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மங்களகரமான குத்துவிளக்கு ஒளி வீச யானை தந்தத்தினால் செய்யப்பட்ட கால்களை கொண்ட கட்டிலின் மேல் வெண்மையான பஞ்சு மெத்தை விரித்திருக்க அதன் மேல் கொத்து கொத்தாக மலர்களை தலையில் சூடிய நப்பின்னையை அணைத்தபடி படுத்திருக்கும் பரந்த மார்பை உடையவனே, நீ எங்களுடன் பேசுவாயாக. மைபூசிய கண்களை உடையவளே, நீ உன் மணாளனை ஒருபொழுதும் பிரிய விடமாட்டாய். லோகமாதாவான உனக்கு இது ஏற்கத்தக்கதன்று. இப்போ திருப்பாவை பாடல் 19 கண்ணனை எழுப்பி அனுப்புக எனல் பார்த்தோம். அப்போ இது மாதிரி நம்ம ஒவ்வொரு பாடல்களையும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்த Niraikalasam நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.